கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொங்கல் தொகுப்புடன் கரும்பு வழங்க உள்ள இந்த நிலையில் கரும்பு தோட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார் அப்போது கரும்பின் தரத்திற்கு ஏற்ற விலை நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை போச்சம்பள்ளி தளி சாமல்பட்டி மோட்டோர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் பொங்கல் பண்டிகைக்கு கரும்பு வைத்து கரும்பு சாகுபடி செய்துள்ளனர் இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை மற்றும் நுகர்பொருள் வணிக கழகம் கீழ் இயங்கும் ஆயிரத்தி தொண்ணூத்தி நாலு ரேசன் கடைகளில் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஏழுநூத்தி ஐந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு இந்த ஆண்டு பொங்கல் பரிசாக பச்சரிசி சர்க்கரை முழு கரும்பு ஆகியவற்றை வழங்கப்பட உள்ளது கரும்பு கொள்முதல் செய்யும் பணியை மாவட்ட ஆட்சியர் கே சரையர்கள் மற்றும் வேளாண்மை இயக்குனர் பச்சையப்பன் ஆகியோர் கரும்பு தோட்டங்களில் நேரில் பார்வையிட்டு கரும்பின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர் அப்போது ஆறு அடி உயரம் மூணு இன்சு தடைமும் இருக்கும் வகையில் கரும்பு கொள்முதல் செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார் மேலும் இப்பணிக்காக மாவட்டம் முழுவதும் பல குழுக்கள் உருவாக்கப்பட்டு கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மாவட்டம் முழுவதும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர் இது குறித்து விவசாயிகள் கூறுகையில் பொங்கல் பண்டிகையொட்டி மாவட்டம் முழுவதும் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது தமிழக அரசு பொங்கல் பண்டிகைக்காக விவசாயிகளிடமிருந்து கரும்பு கொள்முதல் செய்து வருகிறது இதில் கரும்பு ஒன்றுக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரையில் விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்யப்பட உள்ளது எனவே தமிழக அரசு கரும்பின் தரத்திற்கு ஏற்பவாறு நாற்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்தால் விவசாயிகளுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும் என்பதால் தமிழக அரசு கரும்பின் தரத்திற்கு ஏற்ப விலையை கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது தமிழக அரசு பொங்கலுக்காக விவசாயிகளிடம் கரும்பு கொள்முதல் செய்கிறார்கள் இந்த கரும்பு கரும்பினுடைய கரும்பினுடைய தடம் நீளம் தரத்தை பொறுத்து மாறுபடுகிறது இருபத்தி நாலு ரூபாய் இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து வரை கொள்முதல் செய்கிறார்கள் இது போதுமானதாக அல்ல ஒரு கரும்புக்கு சராசரி ஐம்பது ரூபாய் வீதம் கொடுத்து அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் இப்போது கொள்முதல் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த கரும்புக்கு கூடுதல் விலையாக வழங்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக அரசை கேட்டுக்கொள்கிறேன் அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நூறு ஏக்கருக்கு மேல் கரும்பு போட்டிருக்கிறார்கள் இந்த கரும்பு போதுமானதாக அல்ல மற்ற மாவட்டம் குறிப்பாக சேலம் மாவட்டத்திலிருந்து இந்த மாவட்டத்துக்கு கரும்பு அதிகமாக வாங்குவதாக தெரிகிறது அந்த வா எங்க வாங்கினாலும் விவசாயிகளுக்கு கூடுதலாக விலை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்